ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருவெம்பாவை திருப்பாவையை நாம சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய பதினைந்தாவது நாள். இந்த நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பதினைந்தாவது நாள் பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பனிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கு இங்கண்ணே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாழ் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இது மார்கழியினுடைய பதினைந்தாவது நாள் பாடல். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய நிறைவு நாள்ல நாம இருக்கிறோம். அடுத்து நாளை நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த ஆங்கில புத்தாண்டிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலமாக பிறக்க இருக்கின்ற இந்த ஆண்டு எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக, இயற்கை நமக்கு சாதகமான ஆண்டாக, மக்கள் மனவளமும் உடல் வளமும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக அமையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நான் உள்ளன்போடு வேண்டி மகிழ்ந்து கொள்கின்றேன். இன்றைக்கு மாணிக்க வாசக சுவாமிகள் ஒரு அழகான அற்புதமான பதிகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு பெண் சிவபெருமானை பார்த்து உருகி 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 பாடுவதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான பாடல். இந்த பாடல் அவர் சொல்றாரு, சிவபெருமானை பார்க்க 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 என்ன ஆகுமா, உள்ளம் அப்படியே உருகி அவரோடு இணைந்து விடுகிறது அப்படின்னு நமக்கு சொல்றார். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே, பெருமான ஒரு பெண் பேசுகிறாள். எப்படி பேச ஆரம்பிக்கின்றாள்? வாய் ஓயாமல் பேசுகிறாளாமா. எப்போதும் சிவச்சிந்தை, வாய் ஓய்வதே கிடையாது, பேசிக்கொண்டே இருக்கிறாள். சிவன் அப்படி சிவன் இப்படி, அப்படி பேசி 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 சித்தம் களிகூற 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 அவளுடைய உள்ளம் முழுவதும் சிவமே. இப்படி தொடர்ந்து ஒன்னையே சொல்லிட்டு இருந்தா உலகம் நம்மள என்ன சொல்லும்? பைத்தியம் தான் சொல்லும், வேற என்ன சொல்லும்? அவள் சிவபெருமான் மேலேயே பித்து பிடித்த காரணத்தினால் அந்த கண்கள்ல இருந்து அப்படியே தாரதாரையாக கண்ணீர் வருகிறதா. வேறு யாரையும் அவள் திரும்பியும் பார்ப்பதில்லை. வேற எப்பேற்பட்ட தெய்வம்னு சொன்னா கூட சரி, எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு என் சிவன் மட்டுமே போதும் அப்படிங்கிற ஒரே வைராகியத்தோடு அந்த சிவத்தின் மேலேயே தன்னுடைய சிந்தை முழுவதையும் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பெண்ணாக அந்த பெண்ணை நமக்கு இங்கே காட்சிப்படுத்தி காட்டுகிறார் மாணிக்க வாசகர். யாரு இவ்வாறு ஆட்கொள்ளுவா? இவ்வளவு கருணையை காட்டி சிவனை தவிர வேறு யார் இப்படி ஆட்கொண்டு அருள முடியும் அப்படின்னு நமக்கு சொல்றார். ஆக சிவ சிந்தனையிலேயே நாம் இருந்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா வேறு எதை பற்றிய எண்ணமும் நமக்கு வராது. அந்த சிந்தை ஒன்றே முழுக்க முழுக்க நம்மை காக்கக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறத மாணிக்க வாசக சுவாமிகள் அழகாக நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். அடுத்ததாக இன்றைய திருப்பாவை பாசுரம் என்ன, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரத்தை முதல்ல கேட்போம். அதை தொடர்ந்து அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மீன் நங்கை மீர் போதறிகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அப்படியே ஒரு ஆயர்பாடியை நமக்கு காட்சிப்படுத்தி கொண்டே வந்தாலும் அவள் திருவில்லிபுத்தூரில் தான் அவதரித்தவள் அப்படிங்கிறத தன்னையும் அறியாது வெளிப்படுத்திய பாசுரம் அப்படின்னா அது இந்த பாசுரம் தான். இந்த பாடலை நான் பார்க்கும்போது ஆண்டாள் நாச்சியாருடைய பெண்மை தன்மையை நான் ரொம்ப வியந்து பார்க்கிறேன். இதுல அவள் ஆரம்பிக்கிற போது நீங்க பாருங்க, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னு கேட்கிறார். இன்னுமா நீ தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒவ்வொரு பாட்டுலையும் தானங்கம்மா கேட்கிறாரு. இந்த பாட்டுல என்னம்மா அப்படி சிறப்பு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அந்த வார்த்தைகளையும் அவள் சொல்லி அந்த நடையையும் இன்னொரு முறை நீங்க சொல்லி பாருங்க. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ அப்படின்னா எங்கேயோ கேட்ட பாஷை மாதிரியே தெரியுதா? ஆமா, திருநெல்வேலி பக்கத்துல பேசக்கூடிய பாஷை இப்படித்தான் இருக்கும். இவர் எங்க இருக்கிறார்? திருவில்லிபுத்தூர்ல இருக்கிறார். அப்படியே பக்கத்துல இருக்கிறது தான் இந்த திருநெல்வேலி பாஷை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பாஷை இருக்கு. அந்த பாஷைய அங்கங்க வாழ்றவங்க அதை பிடிச்சுக்குவாங்க. என்னதான் ஆண்டாள் நாச்சியார் தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்திருந்தாலும், என்னதான் தன் மனதிற்குள்ளே அவள் ஆயர்பாடியில் இருப்பது போல் உணர்ந்தாலும், அவள் வார்த்தை அவள் திருவில்லிபுத்தூரில் தான் வாழ்கிறாள் அப்படிங்கிறத அப்பட்டமாக காட்டி கொடுக்கின்ற ஒரு அழகான பாசுரம் இந்த பாசுரம். ஏலே எங்க போற, உறங்குதியா, என்ன செய்யற அப்படின்னு கேட்கிற அந்த சப்த துனிய பாசுரத்திலையும் கொண்டு வந்து வச்சுட்டார் பாருங்க நாச்சியார். அப்ப எவ்வளவு அழகா அந்த பெண் பேசுவதாக இங்கே நமக்கு சொல்றார். இன்னுமா தூங்கிட்டு இருக்கிற, ஏஞ்சி வாடி அப்படிங்கிறார். இந்த உள்ள இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் பேச்சு அப்படியே முத்தி போய், என்ன நீ எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லிக்கிட்டே இருக்கிற, எல்லாருமா வந்துட்டாங்க, எல்லாருமா கிளம்பிட்டாங்க, எல்லாருமா கோயிலுக்கு போயிட்டாங்க, இன்னும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வராம இருப்பாங்கல்ல அப்படின்னு உடனே வெளியில இருக்கிறவங்களுக்குலாம் கோவம் வந்து, இங்க பார் எல்லாரும் போயாச்சு, நாங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், உனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லைன்னா ஏஞ்சி வந்து எந்திரிச்சு பாரு, என்னதான் வாயோ உன் வாய், எல்லாத்தையும் உள்ள இருந்துகிட்டே தான் நீ கேட்ப, எண்ணிக்கொள், வந்து நீயே எண்ணி பார்த்து தெரிஞ்சுக்க, போடி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு கோவம் வந்துருச்சு. உடனே அவ சொல்றா, இரு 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 இரு, சரிப்பா நீங்களே நல்லவங்களா இருந்துக்கோங்க, நானே கெட்டவளா இருந்துக்கிறேன், நானே எந்திரிச்சு வந்து நானே கிளம்புறேன், உங்களை இனிமே நான் ஒன்னும் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவள் சொல்லுகிறாள். அதாவது இறைவனை அடைவதற்கு என்ன தன்மை அவசியம், மிக முக்கியமான ஒரு தன்மையை இந்த பாசுரத்துல காட்டுற. அழகா சொல்றார், எப்போது தன் குற்றத்தை தானே ஒப்புக்கொண்டு இன்னொருவருடைய குற்றத்தையும் என்னுடையதாகவே நான் நினைச்சுக்கிறேன் விடு அப்படிங்கிற எண்ணம் எப்போது ஏற்படுகிறதோ அப்போது வைகுந்த வாசலை சென்று அடைவதற்கு இந்த மனம் பக்குவப்படுத்தி விட்டது அப்படிங்கிறத தான் நாம் அங்கே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. எல்லாரையும் குறை சொல்லி கொண்டிருப்பதை விட்டுவிட்டு, அட போப்பா இதுவும் குறையா, ஆமா என் தப்பு தான் விடு அப்படின்னு நாம நம்மை சரி செய்து கொள்வது என்பது பக்தி மார்க்கத்தில் மிக மிக முக்கியமானது. நீங்க ரெண்டு பேர் சண்டை போடும்போது பாருங்களேன், சண்டை நீண்டுகிட்டே போகும். நீ என்ன சொன்ன, நான் என்ன சொன்னேன், நீ சொன்னது தப்பு, நான் சொன்னது தப்பு, நீ சரியில்லை, நான் சரியில்லை, பேசிட்டே போகும். எப்ப சண்டை முடியும்? ஒரு கட்டத்துல யாராவது ஒருத்தர், அட விடு இது ஏன் தப்பு தான், நீ ஒன்னும் தப்பே பண்ணல போ, என் தப்பாவே இது இருக்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாதானே சண்டை முடியும். இதோடு எழுப்புவதை முடிக்க போறார். அதனால இங்க ஒரு முற்றுப்புள்ளியும் வைத்து விட்டார். நாளைய பாட்டுல இருந்து எழுப்ப போறது இல்லை, இனிமே கண்ணனின் பெருமையை தான் பேச போகிறார். அதனால ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். போதுமுடி நீங்க பேசினதெல்லாம், நானே ஏன் தப்பாவே நான் நினைச்சுக்கிறேன் விடு, இனிமே அதை பத்தி கேட்கல அப்படின்னு அங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு கண்ணனை அடைய செல்வோம் அப்படின்னு எல்லோரும் கண்ணனை அடைவதற்கு புறப்படுவதாக இந்த பாடல்ல நமக்கு காட்டுறார். அதற்கு பிறகு கண்ணனுடைய பெருமைகளை எல்லாம் பேசுறார். வல்லானை கொன்றான், அவன் எவ்வளவு பெரிய பேர் அரசன் தெரியுமா, எத்தனை பெரிய வீரன் தெரியுமா, மிக உயர்ந்த தோளாற்றல் படைத்த அந்த கண்ணனின் கருணை நமக்கு பரிபூர்ணமாக துணை செய்யும் அப்படின்னு நாச்சியார் இந்த பாசுரத்துல நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். இன்றைய நாள்ல நாம் தெரிந்து கொண்ட இந்த அற்புதமான தகவல்களை நம்முடைய வாழ்க்கையில வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள் எல்லாம் நாம பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆண்டினுடைய இந்த நிறைவு பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஆண்டு முழுவதும் நாம் பயணித்திருக்கிறோம். திருப்பாவை திருவெம்பாவையோடு தான் நாம் எப்போதும் அடுத்த ஆண்டை நாம தொடர்கிறோம். அந்த வகையில நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.